என்னடி ஆச்சு? ஏண்டி அழுவுற?
காலில் இருந்து என் ஆள் எனக்கு காலே பண்ணல தெரியுமா?
அதுக்கு என்னடி, நீ திருப்பி கூப்பிட வேண்டியதானே?
எப்போவுமே அவன் தான் பண்ணுவான். இன்னைக்கு ஃபுல்லாக அவன் பண்ணவே இல்லை.
சரி ஓகே ஓகே, அழுவாத, விடு விடு, அழுவாத, விடு, it's okay.
ஏன் இப்போல்லாம் நீ என்கிட்ட பேசவே மாட்ற?
ராஜி புரிஞ்சுக்கோ, நமக்குள்ள செட் ஆகாது.
பேபி ப்ளீஸ் பேபி, நான் பாவம் இல்லை, எனக்கு உன்னிட்ட வேற யார் இருக்கா? ப்ளீஸ்
ராஜி ஒரு வாட்டி சொன்ன புரிஞ்சுக்கோ, உனக்கு எனக்கும் செட் ஆகாது.
ப்ளீஸ், நான் பாவம் இல்லை, ப்ளீஸ்.
ராஜி ஒரு வாட்டி சொன்னா புரிஞ்சுக்கோ, நீ எப்போ பார்த்தாலும் அழுதுட்டே இருக்க, நான் எப்பவுமே சிரிச்சிட்டே இருக்கேன். நீ உன்ன மாதிரியே ஒரு அழுவு மூஞ்சியை புடிச்சுக்கோ, ஓகேவா? பாய்.
Hello baby, hello.
என்னடி ஆச்சு?
என் ஆள் என்னை பிரேக்கப் பண்ணிட்டான்.
சரி சரி விடு விடு விடு. ஐயோ இது வேறயா? சரி சரி விடு விடு.
ஸ்னிக்தா,
ம்
நானும் என் ஆளும் இங்கே தான் உட்காந்து சாப்பிட்டேன் தெரியுமா?
ஓ ம் ம் சரி. பாத்தியா இவ்வளோ பெரிய ட்ரெயின் விட்டுருக்கா, எல்லாம் சோகமான பாட்டு. இவள ராஜி என்னடி ஆச்சு? ஏன் இப்படி அழுதுட்டே இருக்க?
இங்கே தான் நானும் அவனும் ஒரு நாள் ஃபோட்டோ எடுத்தோம் தெரியுமா?
இப்ப என்ன அதுக்கு?
அது உனக்கு சொன்னால் புரியாது, ஃபீல் பண்ணாதான் தெரியும்.
சரி விடு, அழுது அழுது பாரு மூஞ்சி எப்படி ஆயிடுச்சுன்னு. வா ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் வா, விடு.
அன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணோம் தெரியுமா?
அடச்சி.
என்னை கழட்டி விட்டுருவியா நீ?
ஏன்டி கோவப்படுற? செட் ஆகலாம், வேற என்ன பண்றது?
ஓஹோ, என்னை தவிர வேற எவளையாவது பார்த்தேன்னு வையேன், உன் கண்ணு ரெண்டும் நொல்லையாயிடும்.
நான் பார்க்கல ராஜி, வீட்டில் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க எனக்கு.
ம், நீ மட்டும் அவளை போய் கல்யாணம் பண்ணேன்னு வையேன், உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு ஃபியூஸ் போயிடும். அதை மீறி உனக்கு குழந்தை பிறந்ததுன்னு வையேன், அந்த குழந்தையும் பொண்ணாக தான் இருக்கும். அதுவும் ஒரு பொண்ணு இல்லை, நாலு பொண்ணு. அந்த நாலு பொண்ணு ஒன்றை மாதிரி ஒருத்தங்கிட்ட மாட்டிட்டு முழிக்கும். ச்சே. என்ன வாட்ஸ்அப்பில் டிபியே இல்லை? ஒரு வேளை பிளாக் பண்ணிட்டானோ? ஃபேஸ்புக் போய் பார்ப்போம். என்ன ஃபேஸ்புக்கில் ஆன்லைனில் இருக்கான்?
ம், ஒரு வேளை பிரியா கிட்ட பேசுகிறானோ? எங்கே போனா எங்கே போனா எங்கே போனா? ஆ, என்ன இவ்வளோ ஆன்லைனில் இருக்கா? இன்ஸ்டாகிராம் போகலாம். என்ன ஃபோட்டோ போட்டிருக்கான்? யார் இவ? ஐயோ அழகா வேற இருக்காளே. என்ன இவனும் சிரிக்கிறான்? ஷோ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது? ஷோ என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? சரி அவனுக்கு பண்ணலாம். ஹலோ சத்யா,
சொல்லு ராஜி.
எங்கே இருக்க?
ஆஃபீஸில் இருக்கேன். ஏன்
நான் கூட அவசரமாக ஒரு ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாவில் போடணும்.
இன்ஸ்டால போடணுமா? போடலாமே, வரியா?
சீப்பா ஃபோன் வை. என்ன பண்ணுறது? ஓகே பேபி, ம் ஈவினிங் மீட் பண்ணலாம். Love you, bye. ம் அப்படியா? சரி ஓகே, நாளைக்கு மீட் பண்ணலாம். ம் பாய் பாய். ம் ஹலோ. ஓ அப்படியா? ம் நீ சொல்கிறது கரெக்டாக தான் இருக்குது. சரி ஓகே பாய், டேக் கேர். ம்
யாரடி ஃபோன்ல?
ஹரி தாண்டி
என்ன சொல்றான் உன் ஆளு?
பிரேக்கப் பண்ணிக்கலான்னு சொல்கிறான்.
என்னது பிரேக்கப்பா?
நானே இவ்வளோ ஷாக் ஆகல, நீ ஏன் இவ்வளோ ஷாக் ஆகிற?
என்னாச்சுடி, என்ன காரணம்?
முடிஞ்ச விஷயத்த எதுக்கு பேசிக்கிட்டு?
என்னது முடிஞ்சிருச்சா?
ம் முடிஞ்ச அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
அடிப்பாவி, இப்ப எங்கடி போற?
ம் அஜித்தை பார்க்க.
அதுக்குள்ள அஜத்தா?
ம் அவனும் ரொம்ப நாளாக மீட் பண்ணலான்னு கேட்டுட்டு இருந்தான். சரி ஒரு சான்ஸ் கொடுத்து தான் பார்ப்போமே.
ம்?
நீ உட்காந்து சீரியஸாக லவ் பண்ணிட்டு நான் போயிட்டு வரேன். பாய் பாய்.